டிரம்ப் செய்த காரியத்தால் கதிகலக்கத்தில் முதலீட்டாளர்கள். வரலாற்றின் முதன்முறையாக இந்த சரிவு என புலம்பல். டிரம்பின் முட்டாள்தனமான முடிவால் வந்த வினை என சாடல். உலக அளவில் அடுத்தடுத்து பல நாடுகளின் சந்தைகள் சரிவடைந்துள்ளது. ஒரே நாளில் உலக மார்க்கெட் கதற தொடங்கியிருக்கிறது. அமெரிக்க அதிபர் டிரம்ப் தொடங்கியுள்ள வர்த்தக போரால் மார்க்கெட் சரிவு உச்சமடைந்திருக்கிறது. பங்குச்சந்தை உலக வரலாற்றில் இல்லாத மிக மோசமான சரிவை அடையும். ஆனால் இப்படிப்பட்ட நேரத்தில் உண்மையான பணமான தங்கம் வெள்ளியில் முதலீடு செய்ய ஒரு அரிய வாய்ப்பு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் அமெரிக்க அதிபர் டிரம்பால் உலக அளவில் பொருளாதார சரிவு ஏற்படும், மார்க்கெட் சரியும் வாய்ப்புகள் உள்ளதாக பிரபல ரிச் டாட் புவர் டாட் புத்தகத்தின் ஆசிரியர் ராபர்ட் கியோசாகி எச்சரித்திருக்கிறார். உலக அளவில் பிட்காயின் மதிப்பு பெரிய அளவில் சரியும், தங்கம் வெள்ளி மதிப்பு கிராஷ் ஆகும். இதன் மதிப்புகள் குறைந்ததும் உடனே அதில் முதலீடு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கடன் அதிகரிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. கடன் நாளுக்கு நாள் உயரும். பொருளாதாரம் சரிந்தால் பொருட்கள் விலை குறையும். இதன் அர்த்தம் நாம் பணக்காரர்கள் ஆவதற்கு இதுவே சரியான நேரம் என்பதுதான் என்று பிரபல ரிச் டாட் புவர் டாட் புத்தகத்தின் ஆசிரியர் ராபர்ட் கியோசகி எச்சரித்திருக்கிறார். உலக அளவில் எந்தெந்த மார்க்கெட்டுகள் கடுமையான சரிவை சந்தித்துள்ளன என்ற அதிர்ச்சிகர நாடுகள் எவை என்பதை பார்க்கலாம். உலக சந்தை சரிவால் ஜப்பான் மார்க்கெட் மூடப்பட்டது. ஜப்பானின் Nikkei, Singapore, Malaysia, Hong Kong, Taiwan, Germany ஆகிய நாடுகள் உள்ளடக்கம். டொனால்ட் ட்ரம்ப் தொடங்கியுள்ள வர்த்தக போருக்கு இடையே கிரிப்டோ கரன்சி சந்தையில் கடும் வீழ்ச்சியை கண்டது. கடந்த சில நாட்களில் 27% வரி சரிவு ஏற்பட்டது. இதில் ஒரே நாளில் 2800 கோடி ரூபாய் வாஷ் அவுட் ஆகியுள்ளது. 1 லட்சத்திற்கு மேல் இருந்த பிட்காயின் $70,000 கீழ் சென்றிருக்கிறது. உலகில் நாம் பயன்படுத்தும் பணம் போலவே இணையத்திலும் நிறைய பணம் இருக்கிறது. இந்த பணத்தை நாம் நேரடியாக பயன்படுத்தாமல் இணையத்தில் மட்டுமே பயன்படுத்துவோம். 1500க்கும் அதிகமான இது போன்ற பணங்கள் உலகில் பயன்பாட்டில் இருக்கிறது. இதற்கு கிரிப்டோ கரன்சி என்று பெயர். அவற்றில் ஒன்றுதான் இந்த பிட்காயின். இந்த பிட்காயினை நாம் பணம் கொடுத்தோ பங்குகள் கொடுத்தோ வாங்கிக் கொள்ள முடியும். மேலும் தங்கத்திற்கு பதிலாகவும் இதை மாற்ற முடியும். இதற்கு வடிவம் இல்லை என்பதால் இதை வைத்து இணையத்தில் எளிதாக பொருட்கள் வாங்கலாம். மேலும் இதற்கு சரியான வரி விதிப்பு முறையோ வங்கி கட்டுப்பாடோ இல்லை என்பதால் இதில் அதீத சுதந்திரம் இருக்கிறது. இது போன்று இந்தியாவில் தேசிய பங்குச்சந்தை வரலாற்றில் முதன்முறையாக கடும் சரிவை சந்தித்துள்ளது. இப்படி சரிந்த நிலையில் மக்கள் அதிகளவில் வெளியேறுவார்கள். அமெரிக்க பங்குச்சந்தை 200 புள்ளிகள் வரை சரிந்துள்ளது. அப்படியெனில் தேசிய பங்குச்சந்தை தொடர்ந்து சரிவை சந்தித்து வரும் நிலையில் டிரம்பின் சுயநல புத்தியால் இன்னும் என்னென்ன விளைவுகளை சந்திக்க போகிறோமோ என்ற கவலை உலக நாடுகள் மத்தியில் எழுந்துள்ளது.